வாங்கம்மா வாங்க வாங்க வாங்கக்கா வாங்க. ஃபேன்சி ஒரு பொருளின் விலை ரூபாய் 10, ரூபாய் 20, ரூபாய் 30, ரூபாய் 40, ரூபாய் 50 மட்டுமே. பாக்ஸ் பொட்டு ரூபாய் 10, டிசைன் பொட்டு சிறியது ரூபாய் 10, பெரிய அட்டை பொட்டு ரூபாய் 20, ஒத்த சாந்து பொட்டு ரூபாய் 20, சந்தன பேஸ்ட் டப்பா ரூபாய் 30, 11 கலர் சாந்து பொட்டு ரூபாய் 30, சிறுசு வெல்வெட் பேண்டு 2 பேண்டு ரூபாய் 10, பெரிய வெல்வெட் பேண்டு 1 ரூபாய் 10, பாக்கெட் பேண்டு 1 ரூபாய் 20, கொத்து பேண்டு ரூபாய் 20, பெரிய பேண்டு வெல்வெட் பேண்டு ரூபாய் 20, கல்லு வச்ச கேட்ச் கிளிப்பு ரூபாய் 40, ரூபாய் 50 மட்டுமே. பெரிய கேட்ச் கிளிப் கருப்பு ரூபாய் 20, குஷி ஏர்பின் சிறியது ரூபாய் 20, குஷி ஏர்பின் மீடியம் ரூபாய் 30, குஷி ஏர்பின் பெரியது ரூபாய் 40 மட்டுமே. பூக்குத்துற ஏர்பின் ரூபாய் 10, கொக்கி ஏர்பின் ரூபாய் 10, சைடு ஏர்பின் ரூபாய் 20, ஹேர் பேண்ட் ரூபாய் 30, ரூபாய் 40, ரூபாய் 50 மட்டுமே. பாசி எதை எடுத்தாலும் ரூபாய் 30, ரூபாய் 40 மட்டுமே. ஷைன் எதை எடுத்தாலும் ரூபாய் 30, ரூபாய் 40 மட்டுமே. நெயில் பாலிஷ் ரூபாய் 20 மட்டுமே. ஐலன் ரூபாய் 20 மட்டுமே. ஐப்ரா பென்சில் ரூபாய் 20 மட்டுமே. கண்மை ரூபாய் 20 மட்டுமே. பட்டன் தோடு ரூபாய் 20 மட்டுமே. திருகாணி தோடு ரூபாய் 30, ரூபாய் 40 மட்டுமே. பாச்சக்குண்டு ரூபாய் 20 மட்டுமே. பின் ஊசி ரூபாய் 10 மட்டுமே. மெட்டல் இருப்பு கேட்ச் கிளிப் ரூபாய் 30, ரூபாய் 40 மட்டுமே. சிறிய கேட்ச் கிளிப் ரூபாய் 10 மட்டுமே. குங்குமம் ரூபாய் 10 மட்டுமே. வளையல்கள் ஒத்த வளையல் பிளாஸ்டிக் ரூபாய் 20, ரூபாய் 30 மட்டுமே. மெட்டல் வளையல் ரூபாய் 30, ரூபாய் 40 மட்டுமே. 2 மெட்டல் வளையல் ரூபாய் 50 மட்டுமே. கண்ணாடி கொத்து வச்ச வளையல் ரூபாய் 50 மட்டுமே. கண்ணாடி பிளேன் வளையல் ரூபாய் 30 மட்டுமே. வாங்கம்மா வாங்க. ஃபேன்சி பொருட்கள் அனைத்தும் இங்கு விற்பனை செய்கின்றோம். வாங்கம்மா வாங்க. ரூபாய் 10, ரூபாய் 20, ரூபாய் 30, ரூபாய் 40, ரூபாய் 50 மட்டுமே. வாங்கம்மா வாங்க. வாங்கண்ண வாங்க. வாங்கக்கா வாங்க.